நம்ம வீட்டில் என்றைக்காவது ஒரு பிரியாணியோ இல்லை மட்டன் சிக்கனோ சாப்பிட்டா சில பேருக்கு ஜீரணம் ஆகாது. அந்த ஜீரணம் ஆகாததுக்கு ஒரு சின்ன வைத்தியம் தாங்க. இப்போது நம்ம வீட்டிலையே அஞ்சரை பெட்டியில் உள்ள பொருள் தாங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. ஒரு 100 மில்லி தண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடு பண்ணிக்கலாம், மிதமான சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஸ்பூன் ஓமத்தை போட்டுருவோம். ஓமத்தை சேர்த்துட்டு பாருங்கள், அப்படியே சவுண்டு கேட்குதா? பொரியும். பொரிஞ்சோன்னே தீயை விட்டக்கூடாது. நல்லா ஹீட்டாக இருக்குது, ரொம்ப ஹீட் ஆகிட்டு உடனே இந்த ஜீரகத்தை போட்டுடணும். பாருங்கள், ஜீரகத்தையும் போட்டு இறக்கிட்டேன். ஏன்னா சில்வர் கடாய்க்கு அதுக்கு ரொம்ப ஹீட் ஆகிட்டு போட்டு இதை பாருங்கள், கிண்டினோன்னே கரெக்டாக ஆயிடுச்சு. ரொம்ப கரிய விடக்கூடாது. இது கரெக்டான ரெசிபி. இது வச்சுட்டு இதை அப்படியே இந்த தண்ணி அதில் சேர்த்துடணுங்க. 100 ml தண்ணியை சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி கொஞ்சம் நல்லா கொதித்து வற்றி வரட்டும். இது வந்துட்டு எல்லாருமே பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த 100 ml தண்ணி வந்து 50 ml தண்ணி வர வரையும் அது நல்லா சுண்டி வரணுங்க. இனிமேதான் சுண்டி வரும், பார்க்கலாம். இந்த இஞ்சி வந்துட்டு ஒரு சின்ன துண்டு தாங்க எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டாலும் சரி, இல்லை நீங்கள் நம்ம இடிகள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இடிகளில் போட்டு லைட்டாக இடிச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்கள் சாய்ஸ் அது. ஓகே பண்ணிட்டு இது வந்துட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து கொடுக்கலாங்க. இந்த ஜீரணமாக எப்படி உமிழ் வந்துகிட்டே இருக்கும், வாமிட் வர மாதிரியே இருக்கும். அது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி டீஸ்பூன் கணக்கில் இந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் கொடுத்தா போதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் 2 ஸ்பூன் கொடுத்தா போதும். பெரியவங்க வந்து இது 100 ml தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது பார்த்திங்களா. நம்ம வர டிக்காசம் மாதிரி கொதிச்சு வரும். இது நல்லா 50 ml சுண்டுற வரையும் நம்ம அதை வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வடிகட்டி காமிக்கிறேன். இப்போது இந்த அளவு கொதி வருது இல்லைங்களா, கொஞ்சம் டிக்கேசமாக வந்த பிறகு அப்போது நம்ம இந்த இஞ்சியை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி துண்டை சேர்த்துக்குவோம்.
சேர்த்துட்டு திரும்ப அது நல்லா 50 ml சுண்டி வரட்டும். வெயிட் பண்ணுவோம். இதை வந்து நம்ம வீட்டுக்கு வீடு எல்லார் வீட்டிலையுமே எப்பொழுதுமே நம்ம அஞ்சரை பெட்டியில் உள்ள பொருள் தாங்க. ஓமம் எப்பொழுதுமே நம்மள்கிட்ட இருக்கும், கண்டிப்பாக இருக்கணும். இல்லாதவங்களும் அதை வந்து வாங்கி ஸ்டோர் பண்ண வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும். ஒரு 50 கிராம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம என்ன பலகாரம் செய்யலை, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஓமம் சேர்த்து பண்ணோம்னா நல்லா ஜீரணம் ஆகும். அதனால் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி நம்ம அஞ்சரை பெட்டியில் என்னென்ன பொருள் எப்பொழுதும் நம்மளுக்கு தட்டுக்கடாமல் இருக்குமோ அது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கலாம். வந்துருச்சுங்க. 50 ml வரப்போகுது. எடுத்து உங்களுக்கு நான் வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். இது நம்மளுக்கு திடீர்னு எந்த டாக்டர்கிட்டையும் போக தேவையில்லைங்க. இது நம்ம எப்போ வேணாலும் நம்ம வீட்டில் வந்து ஸ்டோராக உள்ளது. எந்த நேரத்துலையும் இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஓகே, எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைங்களுக்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூனு கொடுத்தா போதும். ரொம்ப குட்டி குழந்தையா இருந்தால் 1 டீஸ்பூன் கொடுத்தா போதும். ஃபில்ட்ரு பண்ணிடலாமா? பாருங்கள், இது பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், நம்ம 100 ml ஊற்றணும். இப்போது 50 ml வந்திருக்கு. இதை நல்லா ஆற்றிட்டு இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆற்றிடாமல் கொஞ்சம் ஃபார்மாக இருக்கையில் கொடுக்கணும். குழந்தைங்கன்னா கொஞ்சம் ஆற்றி கொடுத்துடலாம். நம்மன்னா பெரியவங்கன்னா ஓகே, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அதுமாரி ப்ராப்ளம் இருக்குல்ல. ஆனால் கண்டிப்பாக வீட்டில் வந்து எல்லோரும் ஓமம் வச்சுக்கோங்க, இஞ்சி வச்சுக்கோங்க எந்த நேரத்துலையும். Okay, bye.